மாற்றுத்திறனாளி துறை சார்ந்த ஒரு அலுவலரை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அழைக்க.
அதுக்கப்புறமா கையில ஒரு பேக் கட்டி விடுவாங்க. கட்டி விட்டதுக்கு அப்புறமா நீங்க முறையாக கம்ப்யூட்டர்ல பதிவு பண்ணிட்டு உங்களுடைய பிரச்சனை தீர்வு காண உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பகுதியுடைய மருத்துவ முகாமானது மிகவும் சிறப்பான முறையிலே மக்களுக்கான பணி நடந்து கொண்டிருக்கிறது. 17க்கும்
அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் இப்பொழுது குத்து விளக்கேற்றி இந்த நிகழ்வை மங்களகரமாக துவக்கி வைக்கிறார்கள். நமது மதிப்புமிகு சட்டமன்ற உறுப்பினர், விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு ஜி.வி.
ஸ்கோரிங் கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க காலையில் அதுலேயும் இசிஜி எவ்வளோ எடுக்கணும், இசிஜி லேப்ல.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய கோவில்பட்டி இணையர்கள் மூலமாகவும் துணை இயக்குநர் மூலமாகவும் இந்த முகாமிலே திருமதி செல்லம்மா அவர்களுக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் மூலமாக மாற்றுத்திறனாளிக்கான நல அட்டை வழங்கப்படுகிறது.
இல்லக்கா, உங்களுக்கு 1000 ரூபாய் மாசம் வருதாக்கா? சரி, இது அவருக்கா? 95%, 99%. சரி. சரி, இந்த அட்ரஸ் தானா? இதே அட்ரஸ் தானா? சரி, ஃபோன் நம்பர் வேணுமே. இதுவா? இதுவா? சரி, நான் அனுப்பி சரி, அனுப்பி வைக்கிறேன். இது யாருடைய கார்டு? பாலசுப்ரமணியம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
யாராவது ஒருத்தர் போட்டோ எடுத்தா கூட போதும் நமக்கு.
நடிக்க பாருங்க.
பாலமுருகன், பாலமுருகன் எங்க?